காலமாக விடிய போகிறோமா ஒழும்பி ட்ரெயினில் வெளிக்கிட்டாச்சு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு. சூரிச்சில் இருந்து வெளிக்கிட்டுட்டேன். இப்போ சூரிச்சில் இருந்து, நாங்கள் இருக்கிற இடம் சூரிச், சூரிச்சில் இருந்து இப்போ லவுசான் போகிற ட்ரெயினில் ஏறி இருக்கிறோம். ட்ரெயினை சொல்லவா வேணும், அதுவும் சுவிஸ்ண்டா இவ்வளோ அழகு. ஒரு கோப்பியும் ஒரு கிப்பிலியும் ஒன்று வாங்கி வந்த ஒரு தண்ணி போத்தலோட. இப்போ இந்த ட்ரெயினுக்கு கிட்டத்தட்ட 3 மணித்தியாலம் இருக்க போகிறேன். இருந்து இந்த அழகை ரசித்து கொண்டு போகிறேன். நான் இப்போ போகிற இடம் எங்கேன்னு சொல்லி வாங்கோ உங்களுக்கு காட்டுறேன். ஒரு அழகான இடம். நான் ஒரு காலம் இந்த இடத்துக்கு போனதில்லை. அந்த பாதையால் போயிருக்கேன், அந்த உள்ளுக்க போனதில்லை. உங்களுக்கு நான் போய் காட்டுறேன் வாங்கோ. எனக்கு பக்கத்தில் யாரும் இல்லை, நான் இங்கால தனியாக இருக்கிறேன். இப்போ 32 கிராத் காலமே வெக்கையாக இருக்குது. எங்களுக்கு வெக்கையை கண்டாலே ஒரு மனசுக்கு தான் சந்தோஷம் தானே. பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் பீலால் போய் கொண்டிருக்கிறோம். பீல் தெரிந்தானே எல்லாருக்கும்? அந்த கடற்கரை அடியால் போய் கொண்டிருக்கிறோம். அங்கால அந்த பீனன்சே அண்டு இருக்குது. இப்படியே போனால் நொஷத்தலுக்கு போகலாம். எல்லாரும் நொஷத்தல் போயிருக்கிறீங்களா? இப்போ நான் எந்த இடத்துக்கு போகிறேன்ன்றது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுக்கும். நான் போன பிறகு அந்த ட்ரெயினுக்குள்ளே நிறைய ஆட்கள் இருக்கணும். அப்போ சத்தமாக கதைக்க இல்லாத நான் பெரிய யூடியூப் ஆள் இல்லை, மைக்கெல்லாம் கொண்டு போய் வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ ட்ரெயினுக்குள்ளே நான் தனியாக தானே இருந்து போகிறேன். அழகான இடத்தை ரசித்து கொண்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்து போடுவேன். மற்றதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பாருங்கோ. இந்தா பாருங்கோ, நொஷத்தல் வரப்போகுது, வந்துட்டுது. சுவிஸில் தான் இங்கேயும், ஆனால் இங்கே வந்து ஃப்ரெஞ்சு மொழி பேசுவார்கள். ரெனன்ஸ் வீதி என்று போட்டிருக்கு. இந்த தரிப்பிடத்தில் நிற்கிறேன். இந்த ட்ரெயின் வருது. நான் போகிற இடத்துக்கு ட்ரெயின் வந்து கொண்டு இருக்குது.
வந்து இறங்கியாச்சு. என்ன வரவேற்க எல்லாரும் பூ கொண்டு வாரினோம் அப்படின்ட்டு நினைக்காதீங்கோ. இப்போ வந்து மோன்ட்ரியக்ஸ், சரியா வாசிக்கிறேனோ தெரியல, எல்லாம் பிரெஞ்சு பேர்கள். அந்த இருக்கு பாருங்க. தெரியுதா? இந்த இடத்துல வந்து இறங்கிட்டேன். இப்போ எங்கே போக போகிறேன்னு காட்டுறேன் வாங்கோ. இந்த ரயில்வே ஸ்டேஷனால் இறங்கின உடனேயுமே இப்படியே திரும்பினோன்னா நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம் வாங்கோ. ஓலலாம் நிறைய படி இருக்குது, கவுண்டு விழாமல் டெலிஃபோனை வச்சுட்டு இறங்குவோம். ஓகே, படியால் இறங்கியாச்சு. அந்த என்ன தெரியுது? கடல் தெரியுது பாருங்கோ. சுவிஸில் கடல் இல்லை, ஆனால் கடல்ன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ இதால் சுற்றி நடக்க போகிறோம் கொஞ்சம் தூரம். அழகான இடத்தை தனிமையிலே நடந்து ரசிப்பேன்.
Ils ont leur garage qui donne sur l'eau. Ils ont tous un bateau. Tu rentres ton bateau dans leur garage.
வா, மேலே மலை. கப்பல் கோன் அடிக்குது, ஏறட்டுக்கு மாமா. 33 பாகை செல்சியஸ் வெப்பநிலை. ஆனால் நாங்கள் கருக்க மாட்டோம், ஏனெண்டா நாங்கள் கருப்பு. செவ்வந்தி பூவெடுத்தேன். நல்ல செவ்வந்தி பூ அழகா இருக்கு பாருங்க. கப்பலில் வந்து நிறைய பேர் ஏறினம். எனக்கு இன்றைக்கு கப்பலில் போகிற மூட் இல்லை. அதனால் நான் வந்து இப்போ மத்தியான நேரம் ஆயிட்டு சாப்பிட போகிறேன். எங்கே சாப்பிட போகிறேன்னு சொல்லி சொன்னால் நல்ல ரெஸ்டாரண்ட் ஒன்று இப்போ பார்த்தேன் நான்.
டன் டன். இந்த ரெஸ்டாரண்ட் தான். ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் சனம் குறைவாக இருக்குது. சில வேளை சாப்பாடு நல்ல இல்லையோ தெரியாது. ஆனால் ஒருக்கா சுற்றி நடந்து பார்ப்போம். எங்கால எங்கேயும் எங்கடி ஆக்கள்ன்ற எங்கட தமிழ் ஆக்கள்ன்ற ரெஸ்டாரண்ட் இருந்ததாண்டா சூப்பர். ஆனால் எனக்கு தேடி போயிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு நேரம் காணாது. எதுக்கும் வந்த நாங்கள் சும்மா கையை கழுவோம் வாங்க. வா, அழகான பூ பார்த்தீங்களா? ஐயோ, ஆசையாக இருக்கு. இப்படியே முதல்ல ஒருக்கா சுற்றி நடப்போம். என்ன இங்கே மாதுளம்பழம் இருக்குது? ஐயையோ, கணக்கு மாதுளம்பழம் இருக்குது. ஆனால் எங்கட விட்ட வந்த மாதுளம்பழம் எல்லாம் அப்படி வந்துட்டு அப்படியே கொட்டுப்பட்டுட்டு. ஆனால் இது மாதுளம்பழம் தான். வா, கொஞ்ச நேரம் இந்த கல்லில் இருப்போம், ஆசையாக இருக்குது. இந்த கல்லில் இருந்து கொஞ்சம் ஆறுதலாக இருந்துட்டு பிறகு போய் சாப்பிடுவோம். இங்கே வாங்க, எங்கேருந்து காட்டுறோம் பாருங்கோ. இப்படி காலாட்டி கொண்டு இந்த தண்ணிக்குள்ளே வச்சுக்கொண்டு இந்த அழகை ரசிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு கொடுப்பனவு வேணும். பாருங்கோ, நாங்கள் பிறந்ததும் தனியே, இறக்க போகிறதும் தனியே, இருக்க போகிற நேரத்தில் தனியாக இருந்து பழகுவோம். என்ன இந்த பாருங்கோ, எவ்வளோ அழகாக பறக்குது. அலைகள் வந்து இந்த கல்லுகளோட வந்து மோதேக்க இன்னும் அழகாக இருக்கு. என்ன அப்படியே உடுப்பு மாற்றி கொண்டு இந்த அலைகளுக்குள்ள குளிக்கணுமா, சூப்பராக இருக்கும். இப்போ மத்தியான நேரம், அதுவும் புதன்கிழமை, கிழமை நாளண்டபடியாக கொஞ்சம் ஆக்கள் குறைவு தான். ரெண்டாலும் இருக்கணும். இப்போ கப்பல் வலிக்கிட்டபடியாக எல்லாம் கப்பல் ஏறி போயிட்டினோம். நான் இன்னும் ஒரு இடத்துக்கு போக போகிறேன். சுவிஸில் முதல் முறையாக அந்த இடத்துக்கு போக போகிறேன். அது எந்த இடம் வந்து உங்களுக்கு நான் சாப்பிட்டுட்டு காட்டுறேன்.
இங்கே பாருங்கோ, ஒரு ஆள் வந்து நான் தான் சாம்பியன் என்று சொல்லி கொண்டு நிற்கிறார். அப்படி என்ன எனக்கு தெரியாது. நீங்கள் இது இந்த படத்தை கூகுள் அடித்து பார்த்தா தெரியும், எல்லா விளக்கமும் வரும். தெரியாத விஷயங்களை நான் தெரியாண்டே சொல்லிடுவேன், நீங்களே தெரிஞ்சு கொள்ளுங்கோ. அவர் உங்களுக்கு சொல்லி தருவார். எவர்? கூகுள். நான் சுற்றி நடந்துட்டேன் நல்லா. கணக்க வீடியோ எடுக்க எல்லாம் சரியான வெயில் அண்டபடியாக இந்த டெலிஃபோன் எல்லாம் சுடுது. இப்போ அந்த அந்த மேலே ஏறி சுற்றி பார்க்க போகிறேன். சில சில வீடியோக்கள் எடுக்க இயலாது. இது கொஞ்சம் நல்ல ரெஸ்டாரண்ட் மாதிரி தெரியுது. நிறைய ஆட்கள் எல்லாம் இருக்கணும். கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுக்குள்ளே போய் சாப்பிடுவோம். எங்களுக்கு சாப்பாடு முக்கியம். எங்களோட உடம்ப நாங்கள் தான் பார்க்கணும். நல்லா வந்து இருந்தாச்சு. எனக்கு பிடிச்ச ரிவெல்லா சிவப்பு எடுத்தாச்சு. பாடு கொண்டு வந்து வச்சிருக்கணும். சாப்பாடு வரைக்க பாப்போம். சலாட்டும் வந்துட்டுது. இப்போ எடுத்து சாப்பிடுவோம். ரெஸ்டாரண்ட் வந்து சலாட் சாப்பிடவே உண்மையாக நல்லா இருந்தது. சோஸ் எல்லாம் நல்ல டேஸ்ட். இப்போ எங்களோட சாப்பாடு வந்துட்டுது, பாப்போம். என்னது? எனக்கு மீன் பிடிக்கும். அப்போ மீனும் சோறும் மரக்கறியும். சரியா? இதுதான் எடுத்து நாங்கள் சாப்பாடு. இதுதான் ரெஸ்டாரண்ட். அப்படியே இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் தானா, அதில் கடற்கரை, அப்படியே இதில் முன்னுக்கு ரெஸ்டாரண்ட். நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க. சில பேருக்கு பிடிக்கலாம், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. தனியாக இருந்து சாப்பிட்டு முடிஞ்சது. இன்றைக்கு தான் வேர்க்குது சுவிஸில். எவ்வளோ நல்லா இருக்குது. இப்படியே வெக்கையாக இருந்தால் எவ்வளோ நல்லா. சாப்பிட்டு முடிஞ்சுது. அப்படியே ஒரு ஐஸ்கிரீமும் வாங்கி கொண்டு நான் திரும்ப வந்த இடத்துக்கே நடந்து போக போகிறேன். இங்கே வந்து இந்த வரிசை ஃபுல்லாகவே வந்து ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது. நீங்கள் பார்த்து நல்ல இடமா சாப்பிடுங்க. எனக்கு சாப்பிட்ட உடனே வந்து இனிப்பாக ஏதாச்சும் குடிக்கணும். நல்ல அழகாக இருக்குது பாருங்க. வா, கெதி கெதி நடந்து போகணும். நான் இப்போ அடுத்த முக்கியமான ரெயின் சுவிஸில் முதல் முதலாக ஏற போகிறேன் இந்த ரெயினில். நல்லா சூக்கள் எல்லாம் இருக்குது, உடுப்பெல்லாம் இருக்குது.
என்ன விலை போட்டிருக்கு கண்ணும் தெரியல. 239 ரூபா, 279 ரூபா ஒரு ஷூ. ஆனால் இது வடிவாகத்தான் இருக்குது. இது சரியான விலை. ஆனால் காலுக்கு வந்து விலை பார்க்கக்கூடாது. தூர இடங்கள் நடக்க செருப்பு சப்பாத்து சரியான முக்கியம். கிட்டத்தட்ட வந்த இடத்துக்கு நடந்து வந்துட்டேன்னு நினைக்கிறேன். திரும்ப நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போய் ஒரு ரெயின் எடுப்பேன். அது எந்த ரெயின்ண்டு வாங்க சொல்கிறேன். இங்கே வேறுங்க வரைக்குள்ள படி வச்சிருந்தவையல் போய்க்குள்ள இது லிஃப்ட் வச்சிருக்கணும். இங்கே ஈஸியாக ஏறி போகலாம். மேலே வந்தாச்சு. இந்த கோல்டன் சென்டர் இல்லை என்னென்னு இருக்குது. யா, கோல்டன் பாஸ் சென்டர் எழுதியிருக்கல, அதுக்குள்ளே இப்போ உள்ளுக்குள்ளே போக போகிறேன். இப்போ நான் எடுக்க போகிற ரெயின் என்னென்றால் இதுதான். உங்களுக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைச்சா இப்படி ஏறி இறங்குங்கோ, அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கப்படாது. இந்த ரெயினில் தான் ஏறப்போகிறேன். Goldenpass Express, Bernina எக்ஸ்பிரஸில் இருந்தோம், அது மாதிரி இது கோல்டன் பாஸ் எக்ஸ்பிரஸ். மோன்ட்ரிக்ஸில் இருந்து இந்த இடத்துக்கு அப்படியே போக போகிறேன். அப்படியே போய்க்க அந்த அழகான இடங்களை உங்களுக்கு காட்டுறேன் வாங்கோ. இப்படியான இடத்தை தான் நான் இந்த ரெயினுக்குள்ளே இருந்து பார்க்க போகிறேன். எங்களோட ரெயின் வந்துட்டுது. Goldenpass Express. நான் நினச்சேன் ஏதோ கோல்டாக இருக்குமாக்குமெண்டா. அது வந்து சாரி, அது வந்து இப்படி இருக்கு. சரி ஏறி பாப்போம் படிவா. நல்லா தான் இருக்கு ஏறி இருக்க. ஹலோ, மேலே வேலை தான் நான் மதிக்கிறது. என்ற வேலை ஒரு டாக்டர் இன்ஜினியருக்கு சமமான ஆக்கள். எவ்வளோ துப்புரவாக வச்சிருக்கணுமெண்டு. இந்த சுவிஸ் நாடு அழகாக இருக்கிறதுக்கு காரணம் இவையெல்லாம். எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் இவைகளுக்கு இதண்டாது. சரி, இதில் ஏறி பார்ப்போம் இருக்கா. நான் இப்போ ரெயினில் போகிறேன்.
அழகான கடற்கரை கீழே நாங்கள் மேலே ரெயினில் ஏறிக்கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துல நிற்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் அந்த பச்சை பட்டினா அமர்த்தி விடணும். இந்த பஸ்ஸு எல்லாம் அமர்த்துவோம், அது மாதிரி அமர்த்தினா தான் அந்த ஸ்டாப்பில் நிற்கும். நார்மலாக அவையில் சொல்லி சொல்லி நிப்பாட்டி வினம் என்றாலும் நாங்களும் அதை அமர்த்தி விட்டால் நல்லா. அடுத்த கோல்டன் எக்ஸ்பிரஸ் இங்கால ஒன்று நிற்கிது பக்கத்தில். எந்த பெரிய மலை ஒன்று பாருங்க, அம்மாடா இவ்வளோ உசரத்தில் நிற்கிற நல்லா. அதை பார்க்க செர்மெட் மாதிரியே இருக்குதா, நான் செர்மெட் இல்லை. இரண்டு ரெயின்களும் ஒன்றா சேருது பாருங்க. ஒன்று அங்கேருந்து வருது, ஒன்று இங்கே இருந்து போகுது. Goldenpass Express நல்லா களைச்சி போனேன். சரியான வெயில், ஆனால் நல்லா இருக்கு. இந்த பெரிய மலைக்கு மேலே ஏறி கொண்டிருக்கிற நாங்கள் இந்த பாதையால் போய்க்கே எங்களுக்கு ஒரு உணர்வுகளை தூண்டு பண்ணி அதில் எழுதியிருக்கணும். உண்மையாக தூண்டுது தான், ஆனால் எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. கீழே பாருங்க எப்படி இருக்குதுண்டு. அது இது கீழே இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. நாங்கள் எத்தனை அடி உசரத்தில் இருக்கிறோன்னு நாங்கள் வாசித்து பார்க்க இல்லை. இப்போ அவங்க மேலே போக போகிறோம் நாங்கள்.
எனக்கு வடிவாக வீடியோ எடுக்கிறதுக்கான இது இல்லை. ஆனால் நான் சும்மா நார்மலாக எடுக்கிறேன். நீங்கள் டிவியில் போட்டு பாருங்கோ, பெருசாக வடிவாக தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே மேலே வந்துட்டோம் நாங்கள். வந்த பாதையை மறக்கக்கூடாது. திரும்பி பாருங்கோ.
Les Combes. Arrêt sur demande. Au prochain arrêt, veuillez descendre à la première porte, à l'avant du train. Merci.
இங்கே வந்து எல்லாம் ஃப்ரெஞ்சில் கதைக்கணும், ஒன்றுமே விளங்கையில். அங்கே ரெயினை பாருங்கோ. மேலே நின்று பார்க்க கீழே எல்லாம் சின்னனா தான் தெரியும். ஆனால் நாங்கள் கீழே இருந்தால் மேலே வந்த நாங்களன்றதை மறக்கப்படாது. திரும்ப கீழே தான் போகணும். ஏனெண்டா வீடுகள் எல்லாம் கீழே தான் இருக்குது. உசரத்துக்கு போயிட்டோம்னு பெரிய பந்தா காட்டப்படாது. என்ன, கீழே திரும்பி பார்க்கணும். என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! ஏனெண்டா இது சுவிஸ். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுண்டு. அழகை ரசிப்போம்.
The train. The MOB train crew thanks you for traveling with us and wishes to say goodbye.
இறங்க.